மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
படையினரிடம் குடும்பமாக சரணடைந்தவர்களின் குழந்தைகள் எங்கே? சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாட் கேள்வி.
போரின் இறுதியில் படையினரிடம் குடும்பமாக சரணடைந்தவர்களின் குழந்தைகள் எங்கே, அவர்களுக்கு என்ன நடந்தது என சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாட் கேள்வி எழுப்பியுள்ளார். colombo இல் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு கேள்வி எழுப்பிய அவர், இலங்கையின் உள்நாட்டுப் போர் முடிவடைந்து 15 வருடங்கள் நிறைவடையும் காலத்தில் எனது பயணம் இடம்பெற்றுள்ளது. மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பில் அறிவதற்காகவே நான் இங்கு வந்துள்ளேன். இலங்கையில் நீதியை நிலைநாட்ட நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிவதற்காகவும் போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச மன்னிப்பு சபையின் ஆதரவை வழங்கவும் நான் இங்கு வந்துள்ளேன். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பங்கேற்பதற்காக வடக்கிற்கு நான் சென்றேன். அப்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை சந்தித்தேன். அவர்கள் வெளிப்படுத்துகின்ற துணிச்சலும் மீள் எழுச்சியும் நீதியை காண்பதற்கான அவர்களின் உறுதிப்பாடும் எனது மனதை தொட்டுள்ளது. இலங்கை போரில் மிக பெருமளவானவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு என்ன நடந்தது? காணாமல் ஆக்கப்படுதல் என்பது மிக மோசமான வன்முறை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பல வருடங்களுக்கு இந்த வலி தொடரும். மரணத்தை விட இது வலி மிகுந்தது. வலியும் வேதனையும் மிக மோசமானதாக காணப்படும் உளவியல் சித்திரவதை. நாளாந்தம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் தசாப்தங்களாக இந்த வலியும் வேதனையும் தொடரும். இது இலங்கை மீது விழுந்த கறை. இந்த கரையை அகற்ற ஒவ்வொரு இலங்கை பிரஜையும் முன்வர வேண்டும். அந்த குழந்தைகள் எங்கே? 4-5 மாத குழந்தைகள், 3-4 வயதானவர்கள். நான் அவர்களின் படங்களை பார்த்திருக்கின்றேன். 15 வருடங்களாகியும் பதில் இல்லை. இது மிக நீண்ட காலம். இது மன்னிக்க முடியாத குற்றம். இவர்கள் குறித்து அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும். இவர்கள் தாங்களாக முன்வைந்து சரணடைந்தவர்கள். சரணடைவதற்கான பகுதிக்கு தாங்களாக சென்று சரணடைந்தவர்கள். அவர்களின் குழந்தைகள் எங்கே? அவர்களுக்கு என்ன நடந்தது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பெரமுனவின் ஆதரவின்றி தேர்தலில் ரணில் போட்டியிட வேண்டும். நிமல் லான்சாவின் பரிந்துரையை நிராகரித்த ரணில்.
srilanka பொதுஜன பெரமுனவின் ஆதரவின்றி ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ranil wickremesinghe போட்டியிட வேண்டும் என கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சாவின் பரிந்துரையை ranil wickremesinghe நிராகரித்துள்ளார். மஹிந்த, பசில், நாமல் மற்றும் சமல் ஆகிய அனைத்து ராஜபக்சர்களுடனும் தொடர்பு கொள்வதை விட்டுவிடுவதே நிமல் லான்சா கூறிய யோசனையாகும். அதன் அடிப்படையில் தான் ranil wickremesinghe ஜனாதிபதியாக வெற்றி பெற முடியும் என லான்சா கூறியுள்ளார். அத்துடன் அவ்வாறானதொரு நிலையில் அவர் அதிக வாக்குகளை பெறுவார் என்றும் நிமல் லான்சா கருத்து தெரிவித்துள்ளார். லான்சா முன்னர் பசில் ராஜபக்சவின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். ranil wickremesinghe ஜனாதிபதியாக பதவியேற்றதும் ஜனாதிபதி செயலகத்தில் அலுவலக இடத்தை பெற்றுக் கொண்டார். ஜனாதிபதி விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்காக குறிப்பாக srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி கொள்வதே அவரது பணிகளில் ஒன்றாக இருந்தது. அப்போது அவருக்கு srilanka பொதுஜன பெரமுனவின் 39 எம்பிக்கள் ஆதரவு இருப்பதாகவும் அவர்கள் உரிய நேரத்தில் இணைந்து கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அது நிறைவேறவில்லை. ஜனாதிபதி விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் குழுவான புதிய கூட்டணி என்று பெயரிடப்பட்டதை லான்சா உருவாக்கினார். தனி அலுவலகத்தையும் திறந்தார். புதிய கூட்டணி உறுப்பினர்களில் சிலர் மற்ற பொதுஜன பெரமுனவில் இருந்து பிரிந்த குழுக்களை சேர்ந்தவர்கள். எவ்வாறாயினும் srilanka பொதுஜன பெரமுனவின் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் அதில் இணையவில்லை. லான்சா தனது தலைவரான ஜனாதிபதி விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய ஆலோசனை குறித்து கருத்து கேட்கப்பட்டதற்கு நான் நம்புவதை அவரிடம் கூறினேன். நான் பெயர்களை பேசவில்லை, நீங்கள் உங்கள் முடிவுகளை எடுக்கலாம் என்று கூறி அவர் விரிவாக கூற மறுத்துவிட்டார்.
இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ISIS சேர்ந்தவர்கள் என கருதப்படும் இலங்கையர்கள் தொடர்பில் புலனாய்வு பிரிவு உடனடி விசாரணை.
ISIS அமைப்பை சேர்ந்தவர்கள் என கருதப்படும் இலங்கையர்கள் நால்வர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறித்து இலங்கையின் தேசிய புலனாய்வு பிரிவு உடனடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த சந்தேக நபர்களின் பின்னணி குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவும் அவர்கள் உண்மையிலேயே ISIS சந்தேக நபர்களா என விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவும் இந்தியாவின் புலனாய்வு பிரிவினரிடம் இலங்கை புலனாய்வு பிரிவினர் மேலதிக தகவல்களை கோரியுள்ளனர். எனவே இந்திய அதிகாரிகள் தகவல்களை வழங்கியதும் உடனடியாக மேலதிக நடவடிக்கைகளுக்கான அடுத்த கட்ட விசாரணைகள் ஆரம்பமாகும் என இலங்கை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விடயங்கள் குறித்து உன்னிப்பாக அவதானித்து வருவதாக இலங்கை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த தகவல்களை தீவிரமாக எடுத்துள்ளதாகவும் சந்தேக நபர்கள் குறித்த மேலதிக தகவல்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை இந்த அச்சுறுத்தலை கையாள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்திய அதிகாரிகளுடன் இணைந்து முன்னெடுத்து வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். தற்போது அகமதாபாத் விமான நிலையத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அது மட்டுமன்றி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் கையடக்க தொலைபேசிகளில் இருந்து அளிக்கப்பட்ட உரையாடல்கள் செய்திகளை போலீசார் மீட்டுள்ளனர் எனவும் அவர்கள் இலக்கை நோக்கி செல்வதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளனர் எனவும் இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யார் விடுதலை புலிகள் என வருகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டாம், முன்னாள் போராளி பாலசுரேஷ் வேண்டுகோள்.
முன்னாள் போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டதன் பின்னரும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என முன்னாள் போராளி வைத்திலிங்கம் பாலசுரேஷ் தெரிவித்தார்.
நாங்களும் இந்த நாட்டு குடிமக்கள் தான். நீங்கள் எங்களுக்கு சரியான தண்டனை எல்லாத்தையும் தந்து தான் நீங்கள் வீட்டை புனர்வாழ்வு எல்லாம் தந்து வீட்டை அனுப்பியிருக்கிறீர்கள். திருப்பியும் எங்களை துன்புறுத்தாதீர்கள். இன்றைக்கு என்ற அரவிந்தன் என்ற போராளியை அவரை நோடேட்டட் அடிச்சு எல்லாம் வச்சிருக்கிறீர்கள். எது என்ன அவர் புலவிட்டால் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அவருக்கு வழக்கை வேகப்படுத்துங்க. அதை விட்டுட்டு தயவு செய்து இப்படி சாக சொல்லி எங்களை வாழ்வை கெடுக்காதீங்க. நாங்களும் அதாவது நீங்கள்தான் எங்களை ஆயுதம் தூக்க வைத்த நீங்கள் அது சார்ந்து வேறொரு புரித ஒரு ஊடகத்தில் நீங்கள் பகிரங்க விவாதத்துக்கு ஆறாவது வரலாம். ஊடகவியலாளர் சரி, நலம் பிரிப்பு சரி, இந்த அரச 225 பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நான் சவால் விடுறேன். நாங்கள் ஆயுதம் விரும்பி தூக்க இல்லை, நீங்களாம் எங்களை தூக்க வச்ச நீங்கள்.
முன்னாள் போராளி அரவிந்தன் எந்தவித வழக்கு பதிவுகளுமின்றி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக புதுக்குடியிருப்பில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், முன்னாள் போராளிகள் ஆகிய நாங்கள் பல துன்பங்களை அனுபவித்து வருகின்றோம். அண்மையில் கூட அக்கினி சிறகுகள் அமைப்பின் தலைவரும் முன்னாள் போராளியுமாகிய அரவிந்தன் பல மக்கள் சேவை புரிந்து வந்த நிலையில் எந்த ஒரு வழக்குகளும் பதிவு செய்யப்படாத நிலையில் தற்போது சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். முகநூலில் பதிவிட்டமை தொடர்பாகவே கைது செய்யப்பட்டதாக அறிந்தோம். நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேட்பது என்னவென்றால், நாங்களும் இந்த நாட்டின் குடிமக்கள்தான். புனர்வாழ்வு அளிக்கப்பட்டதன் பின்னரே நாம் விடுதலை செய்யப்பட்டோம். மீண்டும் எங்களை துன்புறுத்தாதீர்கள். அரவிந்தன் எனும் முன்னாள் போராளியை வழக்கு பதிவு செய்யாமலேயே வைத்திருக்கின்றீர்கள். அவர் குற்றம் இழைத்திருப்பின் வழக்கினை பதிவு செய்து சட்ட நடவடிக்கை எடுத்து வழக்கினை துரிதப்படுத்துங்கள். அதனை விடுத்து வேறு காரணங்களை கூறி எம் வாழ்வை கெடுக்காதீர்கள். அரசாங்கம் தான் எம்மை ஆயுதம் ஏந்த வைத்தது. இது சார்ந்து ஊடகத்தில் பகிரங்க விவாதம் செய்ய ஊடகவியலாளர்கள், நலன் விரும்பிகள், அரசு 225 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சவால் விடுகிறேன். நாம் ஆயுதங்களை விரும்பி தூக்கவில்லை, நீங்களே எம்மை தூக்க வைத்தீர்கள். எனவே அரவிந்தன் வெகு விரைவில் விடுதலை செய்யப்பட வேண்டும். கடந்த மாதம் 29ஆம் தேதி தேசிய புலனாய்வு துறையினர் என்னை அழைத்து புலம்பெயர் நாட்டவருடன் சேர்ந்து தாக்குதல் செய்ய போவதாக கூறி விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தார்கள். இந்த கேள்விக்கு என்ன பதிலை கூறுவது? நாம் வாழ வழியின்றி இருக்கின்றோம். நான் பூசா தடுப்பு முகாமில் இருக்கும் போது பல சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டேன். பிறப்புறுப்பு, மூக்கு, வாய் என உடற்பாகம் எல்லாவற்றிலும் அடித்து துன்புறுத்தியதன் பின்னரே நாம் விடுவிக்கப்பட்டோம். அதன் பின்னர் தொழில் கூட எம்மால் செய்ய முடியாத நிலையில் நடைப்பணமாக மனித உருவில் திரிகின்றோம். சாதாரண அட்டை பண்ணையில் காவல் புரியும் என்னை அழைத்து இந்த கேள்வியை கேட்டால் நான் என்ன பதில் கூறுவது? அதன் பின்னர் எனக்கு அந்த வேலையும் இல்லை. இதற்குரிய பதிலை நான் யாரிடம் கேட்பது? புலம்பெயர் உறவுகளிடமும் முன்னாள் போராளிகளிடமும் நான் கேட்பது, நீங்கள் விடுதலை புலி எனும் பெயருடன் இயங்காதீர்கள். இயங்கினால் நாம் தான் இங்கே துன்புறுத்தப்படுகிறோம். அவ்வாறு இயங்குவதாக இருந்தால் தாயகத்திற்கு வாருங்கள், அனைவரும் சேர்ந்து இயங்குவோம்.
புலம்பெயர் உறவுகளிடம் நான் கேட்டுக்கொள்வது என்னவெனில், யார் விடுதலை புலிகள் என வருகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டாம். இனியாவது நாங்கள் அனைவரும் தமிழனாக ஒன்றுபட வேண்டும். அவ்வாறு ஒன்றுபடுவோமாக இருந்தால் உலகத்தில் பெரியதோர் வீரமிகு தியாக இனமாக காட்டலாம். இல்லையேல் அழிந்து விடுவோம் என மேலும் தெரிவித்திருந்தார்.
கனடாவாசிகளான புலம்பெயர் தமிழர்கள் இருவர் சுன்னாகத்தில் கைது, அத்துமீறி செய்த செயல்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடொன்றினுள் அத்துமீறி நுழைந்து வீட்டில் இருந்தவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் கனடாவிலிருந்து வந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள வீடொன்றினுள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை அத்துமீறி நுழைந்த இருவர் வீட்டில் இருந்தவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்கள் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தாக்குதலாளிகள் இருவரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் கனடா நாட்டிலிருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்தவர்கள் என தெரிய வந்தது. கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை காரணமாகவே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் மாட்டிறைச்சிக்கு பதிலாக நாய் இறைச்சி விற்பனை செய்ததான சந்தேகத்தின் பேரில் 65,000 ரூபாய் அபராதம்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் உணவக உரிமையாளர் ஒருவர் மாட்டிறைச்சிக்கு பதிலாக நாய் இறைச்சியை விற்பனை செய்ததாக சந்தேகத்தின் பேரில் உணவக உரிமையாளருக்கு 65,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த உணவகத்தை மூடுமாறு தெல்லிப்பளை பொது சுகாதார பரிசோதகருக்கு நேற்று 20ஆம் திகதி உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இறைச்சி மாதிரியை அரச ருசிகருக்கு அனுப்பி வைத்த நீதவான் அது தொடர்பான அறிக்கையை விரைவில் பெற்று நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள உள்ளூர் ஊடகவியலாளர் ஒருவர் இரவு உணவிற்காக இந்த உணவகத்திலிருந்து 500 ரூபாய் மாட்டிறைச்சி தட்டு ஒன்றை வாங்கியுள்ளார். இறைச்சியை வீட்டிற்கு எடுத்து சென்று சாப்பிட முற்பட்ட போது நாயின் முடியையொத்த 2 இறைச்சி துண்டுகள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு இரவு பொது சுகாதார பரிசோதகரை கண்டுபிடித்து இறைச்சி மாதிரியை அவரிடம் சமர்ப்பித்தார். குறித்த உத்தியோகத்தர் மற்ற அதிகாரிகள் குழுவுடன் உணவகத்திற்கு சென்று ஆய்வு செய்த போது அங்கு விற்பனை செய்யப்படவிருந்த இறைச்சி கெட்டுப்போனதாகவும் இறைச்சியை மனிதர்கள் உண்ண தகுதியற்றது எனவும் தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இதன்படி இறைச்சி மாதிரிகளை கைப்பற்றிய பொது சுகாதார பரிசோதகர்கள் உணவக உரிமையாளரை மறுநாள் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியுள்ளனர். இறைச்சி மாதிரிகள் மாட்டிறைச்சியா இல்லையா என்பது குறித்து முடிவெடுப்பதற்காக அரசாங்க சுவையாளரின் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
ஈரானுக்கு இந்தியர்கள் கடத்தல், சட்டவிரோத சிறுநீரக விற்பனையில் ஈடுபட்ட கேரளாவைச் சேர்ந்தவர் கைது.
ஈரானுக்கு இந்தியர்களை கடத்திச் சென்ற குற்றச்சாட்டின் பேரில் சபித் நாசரை கைது செய்துள்ளதாகவும் பணத்திற்கு உடல் உறுப்பு தானம் செய்ய சொல்லி அவர் பலரையும் ஏமாற்றியுள்ளார் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கேரளாவின் திருச்சூரில் உள்ள வாலாப்பாட்டைச் சேர்ந்த Sabith Nasar civil engineering diploma பெற்றவர். 2017 முதல் 2019 வரை திருச்சூர் மற்றும் எர்ணாகுளம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு வேலைகளை செய்துள்ளார். இதன் பின்னர் 2019 முதல் ஈரானின் தெஹ்ரானில் உள்ள ஒரு மருத்துவமனையில் உறுப்பு மாற்று சிகிச்சை பிரிவில் உதவியாளராக பணிபுரிந்து வருகின்றார். அவருக்கு மாதம் சம்பளமாக ரூபாய் 40,000 வழங்கப்பட்டுள்ளது. சபித் நாசர் கடந்த ஜூலை 2019 ரூபாய் 5 லட்சத்திற்கு ஈடாக தனது சொந்த சிறுநீரகத்தை தானம் செய்ய இலங்கை சென்றுள்ளார். அவருக்கு பேஸ்புக் நட்பு வட்டாரத்தில் இருந்து ஹைதராபாத்தை சேர்ந்த ஒருவர் இந்த பயணத்திற்கு உதவியுள்ளார். இதனையடுத்து அந்த ஆண்டு அக்டோபரில் அவர் ஈரான் சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை சபித் நாசர் ஈரானிலிருந்து கேரளா வந்துள்ளார். அப்போது அவரை கொச்சி சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். ஈரானுக்கு இந்தியர்களை கடத்திச் சென்ற குற்றச்சாட்டின் பேரில் சபித் நாசர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பணத்திற்கு உடல் உறுப்பு தானம் செய்ய சொல்லி அவர் பலரையும் ஏமாற்றியுள்ளார் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தமிழர்கள் மீது இத்தனை காழ்ப்பும் வெறுப்பும் ஏன்? பிரதமர் மோடி பேச்சுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கண்டனம்.
வாக்குகளுக்காக தமிழர்களை இழிவுபடுத்த வேண்டாம், பிரதமர் மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலத்தில் மே 20 நடந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட போது பிரதமர் மோடி புரி ஜெகநாதர் கோவிலின் பொக்கிச அறை சாவி காணாமல் போனது பற்றி பேசியது பேசுபொருள் ஆகியுள்ளது. அதில் பேசிய பிரதமர் மோடி, எங்களுடைய வீட்டு சாவி காணாமல் போய்விட்டது என்றால் நாம் ஜெகநாதரிடம் முறையிடலாம். ஆனால் 6 ஆண்டுகளாக ஜெகநாதர் கோயில் பொக்கிச அறையின் சாவி காணாமல் போய்விட்டது. மக்கள் இந்த சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்கிறார்கள் என பேசியிருந்தார். இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாக்குகளுக்காக தமிழர்களை இழிவுபடுத்த வேண்டாம் என்று பிரதமர் மோடிக்கு கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருப்பதாவது, ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பரப்புரையில் பேசிய பிரதமர் மோடி, புகழ்பெற்ற ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிச அறையின் தொலைந்து போன சாவிகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக பேசியிருக்கிறார். இது கோடிக்கணக்கான மக்களால் வழங்கப்படும் புரி ஜெகநாதரை அவமதிப்பதோடு ஒடிசா மாநிலத்தோடு நல்லுறவும் நேசமும் கொண்ட தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பதும் புண்படுத்துவதுமாகும். ஜெகநாதர் மீது அளவற்ற பக்தி கொண்ட ஒடிசா மக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தூண்டும் பேச்சல்லவா இது? ஆலயத்தின் பொக்கிசத்தை களவாடும் திருடர்கள் என்ற பழியை தமிழ்நாட்டு மக்கள் மீது பிரதமர் மோடி சுமத்தலாமா? தமிழ்நாட்டு மக்களை நேர்மையற்றவர்கள் என்று கூறுவது தமிழ்நாட்டை அவமதிப்பதல்லவா?
தமிழர்கள் மீது மோடிக்கு இத்தனை காழ்ப்பும் வெறுப்பும் ஏன்? தமிழ்நாட்டுக்கு வரும்போது tamil மொழியை உயர்வாக போற்றுவதாக பேசுவதும், தமிழர்களை போன்ற அறிவாளிகள் இல்லை என்று பாராட்டுவதும், அதே நேரத்தில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒடிசா போன்ற மாநிலங்களில் வாக்கு சேகரிக்கும் போது தமிழ்நாட்டு மக்களை திருடர்களைப் போலவும் வெறுப்பு மிகுந்தவர்களாகவும் அந்த மாநிலங்களுக்கு எதிரானவர்களாகவும் பேசுவது இரட்டை வேடம். இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். வாக்குக்காக தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவதூறு செய்வதை பிரதமர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார்.
லண்டனிலிருந்து சிங்கப்பூர் சென்ற விமானம் குலுங்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இங்கிலாந்தின் லண்டன் ஹீத்ரூவில் இருந்து புறப்பட்டு சிங்கப்பூரை நோக்கி சென்று கொண்டிருந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று நடுவானில் அதிக மேகம் கொண்ட கூட்டத்தில் திடீரென மோதியதால் பயங்கரமாக குலுங்கியுள்ளது. இதன் காரணமாக விமானத்தில் பயணம் செய்த பயணியொருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த விமானத்தில் மொத்தம் 211 பயணிகள் மற்றும் 18 பணியாளர்கள் இருந்தனர். இந்த நிலையில் மோசமான வானிலை காரணமாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் தாய்லாந்தில் அவசரமாக தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சரியாக 6:10 மணிக்கு சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையத்தில் தரையிறக்க திட்டமிட்டிருந்த அந்த விமானம் மாலை 4 மணியளவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விபத்து குறித்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனது எக்ஸ் தள பக்கத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. மேலும் காயமடைந்த பயணிகளுக்கு மருத்துவ உதவி வழங்க தாய்லாந்து அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஈரானில் ஜூன் 28ஆம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்ததை அடுத்து அந்நாட்டின் 14வது அதிபர் தேர்தல் ஜூன் 28ஆம் தேதி நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதிபர் சையத் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்ததை தொடர்ந்து தற்காலிக அதிபராக முகமது முக்பர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஈரானின் அரசியலமைப்பின் 131வது பிரிவின்படி ஜனாதிபதி தனது கடமைகளை நிறைவேற்ற முடியாவிட்டால் முதல் துணை ஜனாதிபதி பதவியேற்பார். மேலும் அது 50 நாட்களுக்குள் புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய இடைக்கால ஜனாதிபதி கடமைப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு தகவலின்படி மே 30 முதல் ஜூன் 3 வரை வேட்பாளர்கள் பதிவு செய்யப்படும் எனவும், அதைத் தொடர்ந்து வேட்பாளர்கள் ஜூன் 12 முதல் 27 வரை தேர்தல் பிரச்சாரங்களை நடத்த வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. ஈரானின் அதிபர் தேர்தல் 2025 நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் தற்போதைய அதிபர் ரைசியின் மரணத்தை தொடர்ந்து தேர்தல் முன்னதாகவே நடைபெற உள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.